ஆணவ கொலைகளுக்கு எதிராக தனி சட்டம் கொண்டு வரணும்னு சொன்னா அதெல்லாம் தேவையில்லைன்னு சொன்னார் முதல்வர். சரி சரி, சமூக நீதி முதல்வர். அப்போ இப்ப நடந்ததெல்லாம் ஆணவ கொலை இல்லைன்னு சொல்லுவாரா? இல்ல இப்ப நடந்த ஆணவ கொலைகளுக்கெல்லாம் நான் தான் பொறுப்புன்னு ஏத்துப்பாரா? நம்ம நாட்டுல எப்பவுமே ஒரு நடைமுறை இருக்கு. ஒரு தப்பு நடந்தா தப்பு நடந்ததுக்கு அப்புறம் தான் நடவடிக்கை எடுப்பாங்க, அதுக்கப்புறம் தான் சட்டம் கொண்டு வருவாங்க. ஆனா தொடர்ந்து ஆணவ கொலை நடந்துகிட்டு இருக்கும்போது இதை பத்தி வாயே திறக்க மாட்டேங்குது எந்த அரசுமே. இந்த ஆணவ கொலைக்கும் எப்பவும் போல தமிழ்நாடு காவல்துறை சாதிய காவல்துறையாக தான் செயல்படும். அதனால காவல்துறை இந்த வழக்கை விசாரிக்க கூடாதுன்னு பல பேர் கோரிக்கை வைக்கிறாங்க. சும்மா உங்களுடன் முதல்வர் ஓரணியில் தமிழ்நாடுன்னு பேசாம சமூகத்துக்கு எதிராக நடக்கிற பிரச்சனைகளை பேசுங்க. ஜெய்பீம். மீண்டும் ஒரு ஆணவ கொலை நடந்திருக்கு சமூக நீதி தமிழ்நாட்டில். எங்கேனா நம்ம தமிழ்நாடு சட்டமன்ற சபாநாயகர் எங்க சாதி பிரச்சனைலாம் இல்லைன்னு சொன்னாரோ அங்க நடந்திருக்கு. ஆமா, திருநெல்வேலி பாளையங்கோட்டையை சேர்ந்த கவின் என்கிற ஒரு தலித் இளைஞர் வந்து ஒரு மாற்று சமூகத்து பெண்ணை வந்து காதலிச்சுட்டு வந்திருக்காரு. இது பிடிக்காத அந்த பெண்ணோட தம்பி சுர்ஜித் வந்து பலமுறை வந்து சாதி ரீதியா திட்டி அவரை மிரட்டியும் இருக்காரு. இந்த நிலையில அந்த பெண்ணோட தம்பி சுர்ஜித் வந்து கவின்குமாரை பேச அழைக்கிற மாதிரி அழைச்சு அவரை வெட்டி ஆணவ கொலை செஞ்சிருக்காரு சாதி வெறியில. இது வெறும் சுர்ஜித் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்லை, இதுல அவங்க பெற்றோருக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு. ஏன் சொல்றேன்னா அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் காவல்துறையில ஒரு உயரிய பதவியில இருக்காங்க. சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிற காவல்துறை அதிகாரிகளே இப்படி இருந்தா குறிப்பா தலித் மக்கள் மீது நடக்கிற வன்முறைகளை நீங்க எப்படி நிறுத்துவீங்க?